சாவு சாவு. இத போய் சாப்பாடுண்டாங்களே. சாப்பாடு டேஸ்டா இருக்கா? சூப்பர் மனிய. ம். என்ன பா சிக்கன் கார்மா இருக்கா? ஓ நோ. டேய் காரம் சர்ம சாப்பிட வைப்பீங்கன்னு பார்த்தா? கத்துல சாப்பிடுச்சிட்டீங்களாடா? அன்கோ நான் ஃபுல்ல лайச்சி. நான் கை கழுவ போறேன். தண்ணி இங்கே இருக்கு. இங்கே கை கழுவுங்க. ஆ இல்ல.

என்ன பண்ணி வச்சிருக்கீங்க அப்பா பாருங்கப்பா எல்லாத்தையும் போட்டு உடைச்சிட்டாங்க பையன் கூட விளையாடவே மாட்டேங்கிறாங்கப்பா அங்கிள் விளையாடணும் அங்கிள் அங்கிள் விளையாடணும் அங்கிள் முதல்ல எல்லா காயினையும் பொறுக்குங்க பாருங்கப்பா நீங்க எத்துன்னு வாங்க நான் வரேன் பாருங்கப்பா ஜஸ்ட் உடைச்சிட்டாங்க என்னடா நிறைய மிஸ் ஆகுது குதிரையை காணும் யானையை காணும் ராணியை காணும் அங்கிள் அது கொடுங்களா எதுக்குப்பா கொடுங்க அங்கிள் குதிரை காணும் சொன்னீங்க போல யானை ஓகே